என் செல்ல குழந்தையே, மனவேதனையில் இருக்கின்ற என் பிள்ளையோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். அதுவும் உன் அம்மா உன்னிடத்தில் சாதாரணமாக பேசுவதற்கு வரவில்லை. என் குழந்தைக்கு இன்று உன்னுடைய கனவில் தோன்றிதான் அம்மா ஆறுதல் சொல்லப் போகின்றேன். என் தங்கமே, நான் உன் கனவில் வருகிறேன் என்று சொன்னதும் அதை உனக்கு சற்று ஏற்புடையது இல்லாமல் கூட இருக்கலாம். என் பிள்ளை, இந்த விஷயம் உனக்கு சரியில்லை என்று கூட தோன்றலாம். அம்மா வருவாளா? அப்படி வந்தால் நாம் பயந்து விடுவோமா? அம்மா எந்த ரூபத்தில் வருவாள் என்றெல்லாம் உனக்கு எண்ணங்கள் வந்திருக்கும். தெய்வம் கனவில் வந்தால் அது எப்படி இருக்கும்? பயமுறுத்துமா அல்லது நம்முடைய மனதிற்கு ஆறுதலை தருமா என்கின்ற கவலை என் பிள்ளைக்கு இருக்கும் அல்லவா? அதனால்தான் அம்மா சரியில்லை என்று சொன்னேன். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் உன் கனவில் தோன்றும் பொழுது ஒரு பொழுதும் உன்னை பயமுறுத்த மாட்டேன். அப்படி உன் கனவில் ஏதேனும் உருவங்கள் தோன்றி உன்னை பயமுறுத்துகிறது என்றால் அது உன் வராகி நானாக இருக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நான் செய்கின்ற சில விஷயங்களை நீ உணரப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அம்மா உன் கனவில் தோன்றுவது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. தெய்வத்தை கனவில் நீ பார்க்கிறாய் என்றால் நீ பார்க்கின்ற ரூபம் உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுத்து விட்டது என்றால் உன் வாழ்க்கையில் நீ உச்சத்தை தொடப்போகிறாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, எல்லாம் சரியாகட்டும். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் நீ புரிந்து கொள். முதலில் எதற்காக நீ இப்பொழுது கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனை அம்மா என்னோடு பகிர்ந்து கொள். எனக்கு தெரியும் நீ என்ன கவலையில் இருக்கிறாய் என்று. ஆனால் ஒரு முறை என்னிடத்தில் வாய்விட்டு சொல்லிவிட்டாய் என்றால் நீ பாதி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே இதற்காகவா இத்தனை கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்தும் நீ கற்றுக்கொள்கின்ற ஒரு பாடம் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பது மட்டும் கிடையாது. இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதையும் சேர்த்துத்தான் அம்மா உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ உன் வேதனைகளை என்னிடத்தில் சொல்லும் பொழுதே உனக்கு புரிந்துவிடும், உண்மையிலேயே இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தானா அல்லது எளிதாக விட்டுவிட வேண்டிய விஷயம்தானா என்று.
என் தங்கமே, இந்த நல்ல நாளில் உன்னிடத்தில் இந்த வராகி இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் குழந்தை, நீ எத்தனை மன கஷ்டத்தில் இருந்தாலும் என்னோடு பேசுகின்ற 2 நிமிடம் உனக்கு போதும். உன்னுடைய மன கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு நீங்கிவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சில நல்ல விஷயங்களினால் நீ உன்னுடைய மனதளவில் மிகுந்த சந்தோஷத்தை அனுபவிக்க காத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இன்று நீ படுகின்ற இந்த வேதனைகள் சோதனைகள் எல்லாமே உனக்கு அந்த விஷயத்தை கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற பொழுது உனக்கு விஷயங்கள் நிச்சயமாக மனதிற்கு புரிந்தும் புரியாமலும் இருக்கலாம். எந்த ஒரு விஷயம் இந்த அம்மா சொல்லும் பொழுது உன்னுடைய மனதில் தெளிவாக புரிகின்றதோ, எந்த ஒரு விஷயம் இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்கின்ற பொழுது என் பிள்ளைக்கு தெளிவு கிடைக்கின்றதோ, அந்த விஷயத்தில் என் பிள்ளை நீ தெளிவான நிலையை அடைந்து விட்டாய் என்று அர்த்தம் அல்லவா? என் குழந்தை, நீ உச்சத்தை தொடுகின்ற இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களினால் உனக்கு முன்னேற்றமடையாமல் பின்னேற்றம்தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, சிலரது சூழ்ச்சிகளினால் உனக்கு ஏமாற்றத்தை கொடுப்பதற்கும் அங்கே தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சூழ்ச்சிகள் என்றால் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்றே உன்னால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவர்களினுடைய வட்டத்துக்குள் உன்னை கொண்டு வர முயற்சிகளை செய்கின்றார்கள் என்ற அர்த்தமாகும். என் தங்கமே, அவர்களினுடைய சூழ்ச்சி வலைக்குள் உன்னை கொண்டு வந்து விட்டார்கள் என்றால் என் தங்கமே, அதன் பிறகு உன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று சிந்தித்து சிந்தித்து என் பிள்ளைக்கு மனம் வேதனை அதிகமாக இருக்கின்றது. நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதனால் அவர்கள் பேச்சையும் தட்டிவிட முடியவில்லை. வேண்டாம் என்று ஒரே அடியாக சொல்லிவிடவும் முடியவில்லை. இது நடந்தால் நமக்கு நல்லதல்ல என்பது தெளிவாக தெரிந்த பிறகும் கூட ஒரு விஷயத்தை நீ மறுக்க முடியாமல் நின்றால் அது என்ன அர்த்தம்? என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று உனக்கு சொல்கின்ற ஆறுதலை நீ தெளிவாக புரிந்து கொள்.
என் தங்கமே, யாருக்காகவும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் வெளிப்படுத்த முடியாமல் நீ தயங்கி நிற்காதே. யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்துவிட்டு போகட்டும். என் தங்கமே, அவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று முயற்சிகள் செய்கிறார்கள் என்றால் அவர்களை விட சுயநலவாதிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. என் தங்கமே, இந்த சுயநலவாத மனிதர்களிடத்தில் நீ முதலில் சிக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்திலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு உனக்கு என்ன வேண்டும்? தைரியம் வேண்டும். என் பிள்ளையே, இந்த விஷயம்தான் என்று மட்டும் இல்லை, எந்த விஷயமாக இருந்தாலும் என் குழந்தையின் மனதிற்குள் தைரியம் இருக்க வேண்டும். என் தங்கமே, தைரியம் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற மிக பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய தைரியமாக அது இருக்க வேண்டும். அசட்டு தைரியமாக இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் உனக்கு நடக்கும் பொழுது உன்னுடைய இந்த தைரியம் இல்லாததனால் உனக்கு அதிலிருந்து சரிவு ஏற்படுகிறது என்றால் அந்த தைரியத்தை நீ உடனடியாக வரவழைத்து விட வேண்டுமல்லவா? என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ உனக்குள் வைத்திருக்கின்ற இந்த தைரியத்தை கண்டு எந்த விஷயத்தையும் துணிச்சலாக கேள்வி கேட்கக்கூடிய மனதைரியம் உனக்குள் வந்துவிடும். யாரும் உன்னை கட்டுப்படுத்தி யாரும் உன்னை எந்த விஷயத்தையும் செய்ய வைக்க முடியாது. என் தங்கமே, அப்படி செய்துவிட வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை உன் கையை விட்டு சென்றுவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதற்காக ஆறுதலை தேடுகின்றாய் என் பிள்ளை? எதற்காக கண்ணீரை சிந்துகின்றாய்? அம்மாவிடம் உன் கஷ்டங்களை சொல்லிவிட்ட பிறகு அப்பொழுதே அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு குறைந்து விட்டதே. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை தெளிவாக சிந்தித்து பார். இன்று இரவு இந்த வராகி உன் கனவில் தோன்றப் போகின்ற ரூபம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? என் தங்கமே, நீ இப்பொழுது காணப்போகின்றாய். என் தங்கமே, இந்த ரூபத்தில் அம்மா தோன்றுவேன். இந்த ரூபத்தில் தோன்றிவிட்டேன் என்றால் உனக்கு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் என் பிள்ளை, இந்த ரூபத்தில் நான் தோன்றாமல் உனக்கு வேறு ரூபத்தில் தோன்றுகிறேன் என்றால் உனக்கு நீ நினைக்கின்ற விஷயம் நடக்கப் போகின்றது, ஆனால் சற்று தாமதமாக நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலையிலும் இருந்து உனக்கு நிச்சயமாக தெளிவு கிடைக்கும். அது இந்த வராகியின் முகத்தை கண்டுவிட்டால் உடனடியாக அது உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, நீ எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு இருக்கின்ற எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். இனிமேலும் உனக்கு கஷ்டப்படுவதற்கு என்று பெரிதாக எதுவும் இல்லை என்று தோன்றுகின்றதல்லவா? என் தங்கமே, இந்த மனநிலை உனக்கு போதும். இன்று நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக செய்துவிட்டு என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் அடைந்து விடுவாய். இந்த வாழ்க்கையை எப்படி வாழக்கூடாது என்று நீ தெரிந்து கொண்ட பிறகு இனி உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகியை கனவில் கண்ட பிறகு இனி என்றுமே உனக்கு வெற்றி மட்டும்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.